செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய உரை, உலக ஆறுகள் தினம் குறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. முதலில் நெல்லையில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியபோது,
2014க்கு முன்னாடி எப்படி இருந்தது, 2014க்கு பிறகு எப்படின்னு. 2014க்கு முன்னாடி மீனவர்கள் மேலே தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்தது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் கூட இன்றைய வரலும் கிடையாது. மீனவர்கள் கைது செய்து அவர்களை அழைத்து செல்லும் உடனடியாக மத்திய அரசாங்கம் தலையிட்டு, வெளியுறவுத்துறை தலையிட்டு அந்த மீனவர்களை நாம் மீட்டு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து இது மீனவர்களை இன்னும் இதிலிருந்து அந்த எல்லை தாண்டுதல் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக மீனவர்களை ஆள்பிடி மீன் கடலில் மீன் பிடிக்கிறதற்கு ஊக்குவிக்கிறதற்கு கிட்டத்தட்ட 1,30,00,000 ரூபாய் பெருமானம் உள்ள அந்த போட்டு கூட மத்திய அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி 60% சப்சிடி கொடுக்குறோம். அது இன்னும் 30% பேங்க் லோனும் கொடுக்குறோம். ஸோ ஒரு 10% அந்த பெனிஃபிஷரி போட்டால் போதும். இது இந்தியாவிலே அதிக பயனாளிகள் வாங்கியிருக்கிறது நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னா நம்ம ஆழ்கடலுக்கு போய் மீன் பிடிக்கும்போது இந்த எல்லை தாண்டுற பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதற்காக. அதே போல் மீனவர்கள் மாற்று தொழிலையும் செய்யுன்றதுக்காக அவர்களுக்கு இந்த கடல் பாசி வளர்ப்பை ஊக்குவிப்பதற்காக கடல் பாசியும் நாம் ஊக்குவித்து கொண்டிருக்கிறோம். அதே போல் கடலில் மீன் வளத்தை பெருக்குவதற்காக ஃபிஷ் ராஞ்சிங் என்று சொல்லக்கூடிய மீன் குஞ்சுகளை கடலுக்குள்ளே விட்டு அதை வளர்க்கறதுக்கான அந்த ஏற்பாடையும் நம்ம மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதே போல் மீனவர்கள் எல்லை தாண்டுனா அதை அவர்களுக்கு உணர்த்துவதற்கான அந்த கருவிகளையும் கிட்டத்தட்ட 1,00,000 போட்டில் அந்த கருவிகள் பொருத்துவதற்கு கருவிகளையும் வாங்குவதற்கான உத்தரவும் போட்டு கருவிகளும் இப்போ பொருத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இது நம்மளுடைய மீனவர்கள் எல்லை தாண்டாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அலாரம் செய்வதற்காக கருவிகளும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் அவர்களை ஊக்குவிக்கிறதற்கு ஆழ்கடலில் எல்லாம் அதை மீறியும் கூட மீனவர்கள் எல்லை தாண்டி போகும்போது அவர்கள் கைது செய்யப்படுவது நாம் உடனடியாக மத்திய அரசாங்கம், நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில் இருக்கிற இந்த அரசாங்கம் உடனடியாக வெளியுறவுத்துறை மூலியமாக நாம் நம்மளுடைய மீனவர்களை மீட்டு கொண்டு வந்துவிட்டோம்.
சென்னையில் தனியார் அறக்கட்டளை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன்.
நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மருத்துவ வசதிகள் ஏற்படுத்த இந்த நிதியாண்டில் மட்டுமே கேன்சருக்காக 3 மருந்துகளுக்கு நம்ம இம்போர்ட் பண்ணுவதற்கு விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டில் கேன்சருக்காக 3 மருந்துகள் நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுவதற்கு அதற்கு அனைத்து வரிகளையுமே அந்த வரியை நீக்கியிருக்கிறாரு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது இந்த பட்ஜெட்ல வந்திருக்கு. இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில நாமெல்லாம் பங்கு கொள்ள இருக்கிறோம். 2047 நாம நாடு வல்லரசு நாடாக, வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க போகிறது. அதுல நாம இப்ப இருக்கிற குழந்தைகள் தான் அந்த 23 ஆண்டுகள் இன்னும் இருக்கிறது. 100வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்மளுடைய நாடு வளர்ச்சி அடைந்த பாரதமாக, வல்லரசு நாடாக இருக்கும். அதுல நம்மளுடைய அனைவருடைய பங்களிப்பும் இருக்கும். அதே மாதிரி மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு அமெரிக்காவில் இந்த குவாட் என்ற அந்த மாநாட்டில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. அந்த மாநாட்டில் ஆசியோ பசிபிக்ல இருக்கிற புற்றுநோயால் பாதிக்கிற குழந்தைகளுக்கு சுமார் $7.5 மில்லியன் மதிப்பிலான உதவியை இந்தியா சார்பில் வழங்கப்படும் என்று நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அந்த மாநாட்டில் அறிவிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் நம்மளுடைய காஞ்சி மருத்துவமனை அல்லது அடையார் புற்றுநோய் மருத்துவமனை ஆகட்டும் இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரு இந்த சமுதாயத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மறுவாழ்வு, பாதிக்கப்பட்டு ரெக்கவரியான அவர்கள் மறுவாழ்வுக்கும் அல்லது பாதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்வை காப்பாற்றுவதற்காகவும் டாக்டர் சாந்தா போன்ற பெரிய அவங்க பத்மா பூஷன் அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவர்களுடைய அர்ப்பணிப்பெல்லாம் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும்.
உலக ஆறுகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஏ. மோகன் தரும் செய்தி தொகுப்பு.
நீரின்றி அமையாத உலகு என்றார் வள்ளுவர். எனவேதான் மனிதர்கள் மற்றும் மற்ற உயிரினங்கள் உயிர் வாழ தண்ணீர் அவசியமாகிறது. எனவே தண்ணீர் மாசுபடுவதை தவிர்க்க நீர்நிலைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அவற்றின் பாதுகாப்பை மேம்படுத்தவும் உலக ஆறுகள் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 4வது ஞாயிற்றுக்கிழமை உலக ஆறுகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. வேலூர் மாவட்டத்தின் முக்கியமான ஆறாக பாலாறு விளங்கி வருகிறது. தென்னிந்திய விவசாயத்தின் தாயார் என பாலாறு கூறப்படுகிறது. இதற்கு பல துணை ஆறுகளும் உள்ளன. அவற்றில் செய்யாறு, கவுண்டன்யா மகாநதி, மலட்டாறு, நாகநதி, அகரமாறு, பொன்னையாறு, கல்லாறு ஆகியவை முதன்மையானவையாகும். பாலாற்றில் சுமார் 17,900 சதுர கிலோமீட்டர் நீர்பிடிப்பு பகுதிகளாக உள்ளன. ஒரு காலத்தில் பாலாற்றில் தொடர்ந்து நீர்வரத்து இருந்ததாக கூறப்படும் நிலையில் இன்றைய காலகட்டத்தில் சில காரணங்களால் பருவமழை காலங்களில் மட்டுமே நீர்வரத்து காணப்படுகிறது. ஆனால் வேலூர் மாவட்டத்தில் பாலாற்றில் துணை நதிகளான நாகநதி, அகரமாறு ஆகிய பகுதிகளில் வாழும் கலை அமைப்பினர் தங்களுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் பணியாற்றும் பெண்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஒன்றிணைந்து நீர்வரத்து பாதைகளில் 45,000 மகளிர் கொண்டு 3,800க்கும் மேற்பட்ட நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைக்கப்பட்டதால் சுமார் 50,000 ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன.
இது குறித்து வாழும் கலை அமைப்பின் நாகநதி புனரமைப்பு திட்ட இயக்குனர் டாக்டர் சந்திரசேகரன் கூறும்பொழுது,
நாகநதியை வந்து 100 நாள் வேலை திட்ட பெண்களுக்கு வாழும் கலை அமைப்பு மூலம் அவங்களுக்கு ஒரு புத்தாக்க பயிற்சியும் கொடுத்து அவங்கள ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் 20, 30, 40 ரீசார்ஜ் வெல்லுக்கு மேலே பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ மொத்தமாக 359 ரீசார்ஜ் வெல்லும் 207 போல்டர் செக் டேமும் கட்டியிருக்கோம். இங்கே 17லேருந்து நல்ல ஊத்து தண்ணியே வர ஆரம்பிச்சது. கடந்த 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 365 நாளும் வற்றாத ஜீவநதியாக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 45,000 பெண்களை நாங்கள் ட்ரைன் பண்ணி வேலூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3800 ரீசார்ஜ் வெல்லுக்கு மேலே பண்ணியிருக்கோம்.
நாகநதியை குறித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியில் 3 முறை குறிப்பிட்டுள்ளதாக வல்லம் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார் கூறினார்.
இந்த நாகநதி ஆற்றிலே நீர் தொடர்ந்து சென்று கொண்டு இருப்பதை நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களும் குறைந்தபட்சம் 2-3 முறை வற்றாத ஜீவநதி இந்த நாகநதி ஆறு என்பதை சொல்லியுள்ளார்.
வற்றாத ஜீவநதியாக மாறியுள்ள நாகநதியை குறித்து நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்த பெண்கள் மற்றும் விவசாயிகள் கூறும்பொழுது,
5 வருஷத்துக்கு முன்னே இந்த நாகநதி ஆற்றில் தண்ணியே சுத்தமாக கிடையாது. இப்போ அந்த கிணறு வெட்டுற திட்டத்து மூலிமா இந்த தண்ணி வந்து எங்களுக்கு சேமிக்கப்பட்டு இப்போ நல்லா தண்ணி போகிறது. 3 வருஷமாக தண்ணி நிற்காம போகுது. அங்கே மாடு ஆடு தண்ணி குடிக்க, துணி துவைக்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. இதனால் நிறைய பயிரெல்லாம் நாங்கள் வைக்கிறோம், வேலைக்கு போகிறோம். 100 நாள் வேலை இந்த திட்டத்தினால எங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குது.
வறட்சியான நேரத்தில் கூட தண்ணி இருக்குது. இப்போ ஆடு மாடுங்களுக்கு குளிக்க, துணி துவைக்க எல்லாத்துக்கும் வசதியாக இருக்குது. விவசாயத்தை நம்பி விவசாயம் பயன்பெறுறாங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனுடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின்போது சுகாதார பாதுகாப்பு, பருவநிலை உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். உலக காண்டாமிருக தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், காண்டாமிருகங்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக கூறியுள்ளார். இது தொடர்பான பணியில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றை கொம்புடன் கூடிய காண்டாமிருகங்களை அதிகமாக கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் காசிரங்கா தேசிய பூங்காவிற்கு தாம் சென்றதை உவகையுடன் நினைவு கூர்ந்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அனைவரும் அங்கு செல்லுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். HDL நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு ஃபோ மெய் மிங்கை சந்தித்து இந்தியாவில் உள்ள உற்பத்தி வாய்ப்புகள் மற்றும் விற்பனை வாய்ப்புகள் குறித்து விவாதித்ததாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.